காதலா காதலா காதலின் சாரலா, காதலா காதலா காதலின் சாரலா.
என்னாச்சு நந்தினி?
மாமா விடிஞ்ச கல்யாணம் என்ன மாமா?
கல்யாணம் தானே, அதுக்கு சந்தோஷம் தானே படணும். இதுக்கு ஏன் போட்டுக்கிட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்க?
இல்லை என்னமோ ஒரு மாதிரியாகவே இருக்கு மாமா.
என்ன ஒரு மாதிரியா இருக்கு? ஆ
எதுக்கு என்னன்னு தெரில, ஒரு மாதிரியாகவே இருக்குது.
அதான் எதுக்குன்னு சொல்லு, நான் காரணம் சொல்லுதேன். எதுக்கு
எனக்கு சொல்ல தெரில மாமா.
உள்ள மட்டுமே தெரியல, உனக்கு தான் ஒன்றுமே தெரியலையே.
என்ன தெரியாது? எல்லாம் தெரியும்.
இப்படி தானே சொன்ன உங்க அண்ணன் கல்யாணத்தோட எனக்கு எல்லாம் தெரியும்னுட்டு. ஏமாத்து வேலை, ஏகப்பட்ட ஏமாத்து வேலை.
அது எனக்கு தெரியாதுல்ல, அதை எப்படி சொல்ல முடியும்?
தெரிலன்னா தெரிலன்னு தானே சொல்லணும்.
அது சொல்ல முடியாது போங்க.
தெரியாதுன்னா தெரியாதுன்னு சொல்ல முடியாது. ஆனால் தெரியாததை நோண்டி நோண்டி கேட்க மட்டும் தெரியும்னா சொல்லுங்க சொல்லுங்கன்னு டார்ச்சர் பண்ணுறது.
அதான் நீங்கள் சொல்லலையே, அப்புறம் என்ன?
சொன்னால் மட்டும் அந்தால புரிஞ்சிரும்.
சௌமியாக்காவும் பவின்னு சொன்னாங்களா? நான் புரிஞ்சுக்கிட்டேன்ல.
ஆமாம் ஆமாம், ரொம்ப நல்லா புரிஞ்சுக்கிட்டேன்.
புரிஞ்சுக்கிட்டேன் மாமா.
புரிஞ்சுக்கிட்டு என்ன செய்ய?
எதுக்கு இப்படி கேட்கீங்க?
அதான் சொல்லிட்டியே நான் வாழ மாட்டேன்னு, அப்புறம் என்ன?
விருப்பம் இல்லாமல் எப்படி வாழ முடியும்?
இப்போ உனக்கு விருப்பம் இருந்தால் சந்தோஷமா இருப்பியா?
ம் பார்ப்போம்.
பாப்போன்னு சொல்லாத, பதில் சொல்லு.
எனக்கு எப்படி மாமா விருப்பம் இருக்கும்? ம் எனக்கு கல்யாணமே நீங்கள் சொல்லி தான் நான் பண்ணுவேன்.
சரி அதை விடு, நாளைக்கு பார்த்துக்கலாம் விடு. சரி வேற என்ன சொல்லு.
மாமா எனக்கு கல்யாணம் முடிஞ்ச பிறகு தான் உங்களுக்கு கல்யாணமா?
ம் ஆமாம் ஆமாம்,
இப்போ உங்கள் கல்யாணத்தை நான் பார்ப்போம்ல.
பார்க்குறதுக்கு ட்ரை பண்ணு சரியா?
பார்க்குறதுக்கு ட்ரை பண்ணணுமா? இங்கே தானே கல்யாணம், அப்புறம் நான் எங்கே போவேன்? இங்கே தான் இருப்பேன், நான் பார்ப்பேன்.
சரி பார்த்துக்காம்மா. இந்த கேள்வியெல்லாம் இப்போ தேவையா? ம் எதை யோசிச்சு என்கிட்ட கேட்க சொல்லுதானே அதை கேட்க மாட்டேக்கப்போ. அப்புறம் நந்தினி, நீ தூங்கி எழுந்துச்சி ரூம் விட்டு வெளியில் வந்தான்னா போலீஸ் நிற்பாங்க, பயந்துடாதானே?
போலீஸா? எதுக்கு மாமா?
சும்மா தான் ஒரு செக்யூரிட்டிக்காக.
சரி மாமா.
சரி தூங்குறியா? காலையில் ஒன்று மனப்பொண்ணாக தான் பார்க்கணும், அப்படி தானே?
கல்யாணத்தில் அப்படி ஒரு சந்தோஷம் உங்களுக்கு என்ன மாமா?
அதான் சொன்னோம்ல, உன் கல்யாணத்தில் தான் எனக்கு சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்னு தோட்டத்தில் வச்சு பேசும்போது சொன்னேன், ஞாபகம் இருக்கா உனக்கு? ம் உன் கல்யாணத்தில் தான் நான் டபுள் மடங்கு சந்தோஷமாக இருப்பேன்னு.
ம் சரிங்க மாமா, சந்தோஷமா இருங்க.
சந்தோஷமாக இருக்கிறது உன் கையில் மட்டும்தான் இருக்குது.
அப்படியா?
ம் ஆமாம்,
எதுக்காக மாமா அப்படி சொல்லுவீங்க? எனக்கு புரியலையே.
நாளைக்கு கண்டிப்பாக கல்யாணம் பண்ணிக்கணும் சரியா? அதில் தான் எனக்கு சந்தோஷமே.
அதான் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டல மாமா, அப்புறம் ஏன் அதே நினைக்கிங்க?
ம் சரி தூங்குறியா? காலையில் எந்திக்கணும்ல, அப்புறம் நாளைக்கு நைட்டு தூங்க முடியாது, டயர்டாயிருவேன்.
நாளைக்கு நைட்டு தூங்க முடியாதா மாமா?
தூங்க முடியாது, தூங்கக்கூடாது, தூங்க விடவும் மாட்டேன்.
எதுக்காக மாமா அப்படி சொல்லுதீங்க?
அதை நாளைக்கு தெரிஞ்சுக்கா, இப்போ கேட்காத.
சரி பாபா.
தூக்கம் வந்துடலாம், போய் தூங்கு போ.
நீங்கள் போகிறீங்களா மாமா?
நான் போகல, நீ தூங்கு, நான் இங்கே தான் இருப்பேன்.
நீங்களும் தூங்கணும்ல மாமா. நீங்கள் போய் தூங்குறீங்களா? நான் வேணா இங்கே தூங்குறேன்.
தூங்கு நந்தினி, நான் இருக்கேன் கொஞ்ச நேரம்.
நான் வேணால் கீழே படுக்க மாமா, நீங்கள் வேணால் கட்டில் படுங்க.
அதெல்லாம் வேண்டாம், நீ கட்டில் படு.
ஓ போய் தூங்கு போ.
சரி மாமா, நான் தூங்கினோன்னா நீங்கள் தூங்கிடுங்க என்ன? ரூமுக்கு போய் தூங்கினாலும் சரிதான்.
சரி நந்தினி, நான் போய் தூங்குறேன். ஒரு ரூமை ஒருவேளை யாரும் தட்டினாங்க அப்படின்னா யாருன்னு சொல்லாமல் தட்டினாங்கன்னா திறக்கக்கூடாது, எனக்கு கால் பண்ணணும்னா அப்புறம் நான் வந்த பிறகு தான் நீ திறக்கணும், சரியா?
சரிங்க மாமா, நான் அப்படியே பண்ணுதேன்.
சரி நந்தினி, உனக்கு தூக்கம் வந்துட்டு நீ போய் தூங்கு போ, நாளைக்கு பேசுவோம்.
சரி மாமா.
நந்தினி.
நந்தினி ஏமா வரா என்னன்னு கேளு, வர சொல்லு.
இப்போ இப்போ எதுக்கு வாரா தேவையில்லாமல்? நானே என் மாமா கூட தனியாக இருக்கேன்.
அப்புறம்
என்ன ஏமாட்ட பேசணுமா நீங்கள்?
அடி வாங்க போகிற பாரு, என்னன்னு கேளு.
பேசாமல் இருப்பேன், கொஞ்ச நேரம் நின்றுட்டு போவேன்.
என்னன்னு கேளு நந்தினி, சொன்ன கேளு. என்ன சொன்ன? நல்லா பேசுவேன்னு ஆறு மணி நேரம் தானே சொன்னேன், பேசு.
என்ன ஏமாட்ட பேச மாட்டேன்னு சொன்னது உங்களுக்கு கஷ்டமாக இருக்கா? வெளியே நிற்கிறது உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படி தானே?
இங்கே இரு, நான் போகிறேன்.
ஓ, ஹேமா வந்துட்டா, அவட்ட பேசணும், அதுக்கு தானே போகிறீங்க?
ஆமாம், நான் ஹேமாட்ட போய் பேச போகிறேன், நீ இங்கே இரு.
போங்க, என்கிட்ட இனிமேல் பேசாதீங்க.
அப்புறம் நான் என்னன்னு தானே கேட்க சொல்கிறேன், அதுக்கு ஏன் இந்த தேவையில்லாத பேச்சு? ஆ, அவகிட்ட பேசுகிறதா இருந்தால் எனக்கு அங்கே போய் பேசணும்னு தெரியாதா? இங்கே வந்து ஏன் உன்கிட்ட இருக்கேன்? நந்தினி, இனிமேல் இப்படி பேசுகிறத விட்டுரு சொல்லியாச்சு. இதுக்கப்புறம் நீ இப்படி பேசுனேன்னு வச்சுக்கோயேன், மறைஞ்சே போடுவேன் பார்த்துக்கோ.
அவளுக்காக என்ன அடிப்பீங்களா?
ஆமாம், அவளுக்காக அடிக்காம நீ பேசுகிற பேச்சு ஒன்றுமே சரியில்லை. பிறகு உன்கிட்ட நின்று நான் எவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருக்கேன், உன் கூட உட்காந்துட்ருக்கேன், நீ அவன் வந்தான்னு இப்படி பேசிகிட்டு இருக்க. உங்கள்கிட்ட இருக்கணுமா வேண்டாமா சொல்லு, நான் ரூமுக்கு போகிறேன்.
சரி, சொல்ல மாட்டேன் மாமா, சும்மா தான் சொன்னேன்.
சும்மா இப்படி பேசுவியா? ம், பேசுவியா?
சரியே பேச மாட்டேன்.
பேசி பாரு, மண்டையில் நல்லா கொட்டி வீங்க வச்சிருக்கேன். சரி கேளு, எதுக்கு நிற்கன்னு கேளு.
ஏம்மா வாங்க கேமா, உள்ளே வாங்க.
அச்சோ சாரா இருக்காங்க.
என்ன ஹேமா சொல்லு.
சார் சும்மா நந்தினிட்ட பேசிட்டு போகலான்னு பார்த்தேன்.
சரி பேசு. அளவு மனம்னு சொன்ன ஞாபகம் இருக்கலாம்.
அதைத்தான் இப்போ சொல்லி கொடுத்துடலான்னு பார்த்தேன். நீங்கள் இங்கே நிற்கீங்களே, எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிறுத்திடலான்னு பார்த்தேன். இப்போ நம்ம ஒன்று நினச்சி வந்தால் இங்கே சார் நிற்காங்க இவ கூட.
என்ன கேமா சொல்லுங்க, என்ன பேச வந்தீங்க?
சும்மா தான் நந்தினி, வாழ்த்துக்கள் சொல்லலான்னு வந்தேன்.
காலையில் சொல்ல வேண்டியதானே?
இப்போ பார்க்கணும் பேசணும்னு தோணுச்சு சார், அதான் வந்தேன். நீங்கள் இங்கே இருக்கீங்க
வேற எங்கே இருக்கணும்? இங்கே தானே இருக்கணும்.
சார், உங்களுக்கு ரூம் இருக்குல்ல?
ரூம் இருக்கு, மேடம் இங்கே தானே இருக்காங்க.
சரிங்க சார். சார் நந்தினி கூப்பிடலாம், அதான் வந்திருக்கீங்களா?
மேடம் கூப்பிடாட்டாலும் நான் அவங்க கூட தான் இருப்பேன்.
புரியல சார்.
மேடம்க்கு நான் அவங்க கூட இருக்கிறது தான் ஆசை, அதான் அவங்க கூட இருப்பேன்.
சார் நான் வேணா நந்தினி கூட உட்காந்து பேசட்டுமா? அவங்க தூங்குற வரைக்கும் நீங்கள் வேணா போய் தூங்குங்க சார்.
பேசுறதுக்காக சொல்லலை, பேசுறதுக்கு ஆள் இல்லைன்னு சொல்லலை. அவங்க யார் பேசினாலும் இருக்க மாட்டாங்க, நான் இருந்தால் தான் சந்தோஷமாக இருப்பாங்க.
அந்த அளவுக்கு நீங்கள் சந்தோஷமாக பார்த்துக்குவீங்களா?
ம் ஆமாம் மேடம், சந்தோஷம் முக்கியம்ல எனக்கு.
இந்த அளவுக்கு அவன் மேலே பாசமாக இருக்கீங்களா சார்?
என்ன கேமா என்ன யோசிக்கிங்க?
இல்லை நீங்கள் தனியாக இருந்துக்க மாட்டீங்களான்னு கேட்டேன்.
தனியாக இருப்பேன் நான். மாமா இங்கே இருக்கிறதாட்டி மாமா கூட தான் இருப்பேன். மாமா எங்கே இருக்கோ அங்கே தான் இருப்பேன், மாமா கூடயே தான் இருப்பேன்.
கேட்டியா கேமா? இதுக்கு தான் இங்கே நிற்கேன். மேடம் நான் இல்லைன்னாலும் என்னை தேடி வந்துடுவாங்க. உங்களுக்கு ஒரு நிமிஷம் என்னை விட்டு பிரிஞ்சிடக்கூடாது.
இங்கே இருக்கும்போது ஓகே, வேலைக்கு வந்துட்டீங்கன்னா?
வரும்போது பேசிட்டே இருந்தாங்கல்ல வீடியோ காலில். இருபத்தி நாலு மணி நேரம் இந்த வீடியோ காலில் பேசிட்டு தான் இருப்பாங்க மேடம். நீ வரும்போது மேடம் கூட்டிகிட்டு வருவோம்ல.
ஓ அப்படியா, கூட்டிகிட்டு வருவீங்களா? அங்கே வாங்க, அப்போ நான் பார்த்துக்கிறேன். அங்கே வாடி, நான் நல்லா பார்த்துக்கிறேன்.
சரிம்மா, போய் தூங்குங்க, காலைல எந்திக்கணும்ல.
சரிங்க சார், நாங்கள் தூங்குறோம்.
மீரா தூங்கிட்டலாம்?
தூங்கிட்டேன் சார், நானும் போகிறேன் சார்.
சரிம்மா, போய் தூங்கு போ.
ம் சரிங்க சார்.
என்ன மேடம் எந்திக்க மாட்டீங்களா? கட்டில் படுக்கலாம்ல? தோல் பட்டையெல்லாம் வலிக்கணும் நந்தினி.
நான் சாஞ்சு உங்களுக்கு வலிச்சிரும்ல? தான் வலிக்காத, வேற என்ன?
இப்போ இப்படியே இருந்து தூங்க போறியா?
தூங்கணும்னு ஆசையாக தான் இருக்குது, ஆனால் நீங்கள் சத்தம் போடுவீங்க.
தெரியுதுல, அப்போ போ, போய் படு போ.
சரி, நான் தூங்குறேன்.
சரி போ, போய் படு, எந்திரி.
ம் சரி மாமா.
அம்மா, அந்த தட்டெல்லாம் எடுத்துட்டு வாங்கம்மா, தாம்பூல தட்டெல்லாம்.
ஆ சரிங்க, எதை எடுத்துகிட்டு வரேன். இது அதை எடுத்து கொடு.
ஏம்மா இதில் ட்ரெஸ் இருக்கலாமா, இதை மாற்றிட்டு வாம்மா, போம்மா, சீக்கிரம் மாற்றிட்டு வா.
சரிங்க.
அம்மா போங்கம்மா, பொண்ணு கூட போய் சீக்கிரம் மாற்றிட்டு வாங்க துணியை. மாப்பிள்ளைக்கு அக்கா தங்கச்சி வாங்கம்மா, இந்த தாம்பூலத்தை கொடுத்துட்டு போய் இல்லாட்டி ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க தாலியை.
பிரியா, நீ நந்தினி கூட துணி மாற்றதுக்கு போ. பவி சாமியாவும் கூப்பிட்டுக்க. ஆ சரிம்மா.
ஏம்மா யாரும்மா மாப்பிள்ளைக்கு அக்கா தங்கச்சி வாங்க.
சாமி இவட்ட கொடுங்க சாமி.
ஆமாம், இதை கொண்டுட்டு போய் பெரியவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வா.
சரிங்க சாமி, கொண்டாங்க.
அப்படியே அர்ச்சனையும் கொடுத்துருவோம்மா.
சரிங்க சாமி, கொடுத்துட்டு வரேன்.
சீக்கிரம் மாப்பிள்ளைய கூட்டு வாங்கம்மா, நேரம் ஆகுதுல.
சரிங்க சாமி, இதை வர சொல்கிறேன்.
பொண்ணுக்கு தாய் மாமா இருக்காங்களாம்மா? மாப்பிள்ளைக்கு தாய் மாமா இருக்காங்களா?
சாமி மாப்பிள்ளைக்கு தாய்மாமா இருக்குது, பொண்ணுக்கு செய்ய வேண்டியதை என் மாமன் செய்வான்.
சரிம்மா, வர சொல்லுங்க.
ஆ வர சொல்கிறேன் சாமி. பாலா, டேய் மனோ.
ஏம்மா சொல்லுங்கம்மா.
டேய் அப்பா வர சொல்லுடா. துறையை அப்படியே வர சொல்லு. நந்தினிக்கு தாய்மாமா கிட்ட செய்யணும், துறை தான் செய்யணும், வர சொல்லு.
சரிம்மா, நான் கூப்பிட்டு வரேன்.
சரிடா, சீக்கிரம் வர சொல்லு, நேரம் ஆகுதுன்னு சொல்கிறாங்க.
சரிம்மா சரிம்மா, இங்கே தான் நிற்கும், நான் வரேன்.
இந்த வந்துடுவாங்க சாமி.
அதுக்குள்ளே பொண்ணு போய் ரெடி பண்ணிட்டு வாங்கம்மா.
பிரியா போ. பிரியா போகிறத நந்தினி எந்திரிச்சு வா. நந்தினி எந்திரிச்சு போம்மா. நந்தினி எந்திரிச்சு போ.
ஆ சரிங்கக்கா, சரிங்க அத்தை.
டேய் என்ன புது மாப்பிள்ள காலையில் கிளம்பிட்ட போல, தூங்குனியா இல்லையாடா?
எங்கேருந்து தூங்க? இப்போதான் கொஞ்ச நேரம் தூங்குனேன்.
ஏன்டா என்னாச்சு, நைட்டு தூங்கலையா?
எங்கேருந்து தூங்க? உன் தங்கச்சி தூங்கியா விடுதா?
ஏன் என்னாச்சு?
அவட்ட உட்காந்து பேசிட்டு இருந்தேன்டா. அப்புறம் அங்கேயே தூங்கிட்டு இருந்தா, இங்கே உட்காந்துட்டு இருந்தேன். இப்போதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்தேன் இங்கே.
ஏன்டா நீங்கள் வந்து தூங்க வேண்டியதானே? இல்லைன்னா அங்கேயே தூங்கியிருக்கலாம்ல, நந்தினி மட்டும் தானே இருக்காங்க.
மேடம் மட்டும் தான் இருக்காங்க, அதனால தான் அங்கேயே இருக்க வேண்டியதாகி போச்சு.
சரிடா, இன்ஸ்பெக்டர் வந்திருக்காரு எதுக்கு?
இல்லைடா, நேற்று வந்து அவன் பேசிட்டு போனான்ல, அவனுக்காக பயப்படல. நந்தினி நம்ம சேஃபாக பார்த்துக்கிடணும்ல. அப்புறம் நான் இங்கே தூங்கிட்டேன்னா எல்லாரும் அசதி தூங்கிட்டாங்கன்னா என்ன பண்ண? அவ தான் சட்டுன்னு ஒன்றும் யோசிச்சு செய்ய மாட்டான்லாம், அதுக்காக தான்.
சரி எப்போ போனேன்? எங்களையும் கூப்பிட்டு போனேண்ணே, என்கிட்ட சொன்னேண்ணே.
திடீர்னு தான் தோணுச்சு, அந்த ஆளை போயிட்டு இருந்தேன்.
இதை நந்தினிகிட்ட சொல்ல நம்புவா, எங்ககிட்ட சொல்லிட்டு இருக்க?
தெரிஞ்சுக்கிட்டே கேளுங்க எருமைகளா.
சொல்லு எருமை, என்ன நடந்துச்சு?
நைட்டு நந்தினி தூங்கினோடனே நான் வெளியே போனேன்டா. சும்மா வெளியே எட்டி பத்து வரலான்னு போனேன். அப்போது ரெண்டு பேரோட வந்திருந்தான். அது அவனை பேசிட்டு இருந்தானுங்களா, நான் தற்செயலாக போனேன், அதான் கேட்டேன். அவனை நந்தினியை தூக்கிட்டு போயிடலான்னு நினச்சானுவேன். அது நான் இருக்கும்போது நடக்குமா? நடக்காதுல.
அந்த ஆள் தான் அவனுக்கு ரெண்டு அறை கொடுத்து அனுப்பி விட்டுட்டு அந்த ஸ்டேஷன் கால் பண்ணி பேசினேன். பேசிட்டு போயிட்டு லெட்டர் எழுதி கொடுத்துட்டு அந்த ஆளை கூப்பிட்டு வந்தேன்.
அவனால
ஸ்டேஷனில் இருப்பானுவன்.
எருமை மாடு தனியாக போயிருக்க, எங்களையும் கூட்டு போக வேண்டியதானே? உனக்கு எங்களுக்கு கால் பண்ணதுக்கு உனக்கு என்ன வருத்தமாக இருக்குது?
இல்லைடா, நீங்கள் ரெண்டு பேரும் தூங்கியிருப்பீன்னு நினச்சேன்.
ஆமாம், தூங்குறாவ. தூங்குனா எழுப்பவே முடியாது, எந்திரிக்கவே மாட்டோம் நாங்கள். ரூம் காய்ச்சி வந்து எழுப்ப வேண்டியதானடா எருமை. அப்படி இல்லைன்னா கால் பண்ணியிருக்க வேண்டியதானே.
சரி விடுங்கடா, நீங்கள் டயர்டாக தூங்கியிருப்பீன்னு நினச்சேன்.
டயர்டாக இருக்காவ, என்ன வேலை செஞ்சாவ டயர்டாக இருக்க? அதானாடா புதுசாக சொல்லுதான் டயர்டாக இருக்கும்னு.
சொல்கிறத பார்த்தா சரியில்லையே.
இதே வேலை தான் உனக்கு, உன் வேலையை பத்துட்டு போடா.
என்னடா சொல்கிறீங்க எருமைகளா?
ஒன்றும் இல்லைப்பா, ஆளை விடு எங்களை.
என்னடா என்னாச்சு? மறுபடியும் ஏதாச்சும் பிளான் போட்டிருக்கீங்களா?
ஒன்றும் இல்லைப்பா சாமி, பிளான் எல்லாம் ஒன்றும் போடல, எல்லாம் ரெகுலர் தான். இவனுக்கு நம்ம பிளான் போட்டால் இவன் நம்ம கதையை முடிக்கிறதுலே குறியா இருப்பான்.
ஒழுங்கா இருங்க சொல்லியாச்சு.
நீ முதல்ல ஒழுங்காக இருக்க வழியை பாரு.
அது உன் தங்கச்சிட்ட போய் சொல்லு போ.
அப்படியெல்லாம் சொல்லி தப்பிச்சிடலான்னு பார்க்காத, பொண்ணை விடும் பார்த்துக்கா. முதல்ல என் தங்கச்சி சந்தோஷமாக இருக்கணும், அதுக்கப்புறம் தான் நாங்கள்.
வசமா சிக்கிட்டியெல்லாம் எருமை, அப்போ பிளான் போட்டிருக்கிய.
பிளானும் போடல, ஒரு மண்ணாங்கட்டியும் போடல, எருமை மாடு ரெகுலர் தான் சொல்லிட்டான் அவன், வேற என்ன? அதுக்காக என் தங்கச்சி அப்படியே விட முடியுமா? அவள் சந்தோஷமாக இருக்கணும்ல.
நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டேன் எருமைகளா, நீங்கள் ஒழுங்கா இருங்க.
ஆமாம், நீ பார்த்துக்குவ, நீ பார்த்துக்கிற லட்சணம் தெரிஞ்சு தான் பவிட்டி சாமியோட சொல்லி விட்டு பேச சொல்லியிருக்கு.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைடா எருமைகளா, இதுக்கு முன்னாடி இருந்தது கதை வேற. இனிமேல் அவளை சந்தோஷமா வச்சுக்குவேன். நானும் சந்தோஷமாக தான் இருப்பேன், அவளையும் சந்தோஷமா வச்சுக்குவேன்.
சரி பார்க்க தான் போகிறோம், பார்ப்போம். சரி கிளம்பிட்டே என்ன போமா ஸ்டேஜுக்கு?
இவன் தங்கச்சி போய் கிளம்ப சொல்லுங்க.
அது பவியும் சமயம் அனுப்பி விட்ருக்கேன். பிரியாலும் கூட தான்டா இருக்கான்.
ம் சரிடா. அதை வேற நினச்சி எனக்கு வேற டென்ஷன் ஏறுது.
இதுக்கு என்னாச்சு?
தங்கச்சி என்ன முடிவு எடுக்க போறானே தெரில. நானா ஒரு ஐடியா போட்டு வச்சிருக்கேன்.
என்னடா உனக்கு டவுட்டு? அவளுக்கு கோவப்பட தான் செய்வா. ஆனால் ஆனால் அந்த கோவம் எத்தனை மணி நேரம், ரெண்டு நிமிஷம் கூட தாக்கு பிடிக்காது. பின்னாடியே வந்து நிற்பா அவங்ககிட்ட. அப்புறம் அதை பற்றி ஏன் வருத்தப்படுத?
சரி பார்ப்போம், நானும் யோசிச்சு தான் வச்சுருக்கேன் எப்படி பண்ணலான்னு.
வேற என்ன, வா கூப்பிடுதாங்க.
ஐயர்கிட்ட வேற சொல்லி தாண்டா வச்சிருக்கு, முகூர்த்த நேரம் ஆரம்பிக்கிறதுக்குள்ளே கூப்பிட்டு வைங்க ஸ்டேஜில் அப்படின்னு. அப்போனா தான் அவள் சரியாக வருவா. இல்லைன்னு வச்சுக்கோ அப்புறம் அவள் கோவப்பட்டுட்டு போவா. அவளை சமாதானப்படுத்துறதுக்குள்ளே டைம் எல்லாம் முடிஞ்சு போயிடும்.
சரிடா, நீ வாரியா எப்படி?
முதல்ல வந்து தங்கச்சி கூப்பிட்டு உட்கார வைங்க, அதுக்கப்புறம் நான் வந்து உட்கார்ந்தேன். முதல்ல நான் வந்து உட்காந்தேன்னா அப்புறம் என்னை பார்த்துருவா. அப்புறம் பார்த்த வேகத்தில் ஓடிடுவா. கொஞ்ச நேரம் ஆகட்டும்டா, அதுக்கப்புறம் அவள் பார்க்கட்டும் என்ன.
சரிடா, அப்போ நந்தினியை கூப்பிட்டு போய் சொல்லுதேன். பவிக்கு ஃபோன் அடிச்சு மனோ கால் பண்ணுடா. சரிடா, இதை சொல்கிறேன்.
அப்புறம் எல்லாரையும் கொஞ்சம் கவனிச்சுக்காங்கடா.
சரிடா, நீ அதை நினச்சி டென்ஷன் எடுக்காத, ஒழுங்கா கல்யாணம் பண்ணுற வழியை பாரு.
சரிடா.
சரி மச்சானா எங்கடா?
மச்சான் பந்தி பரிமாறிட்டு இருக்கிறான், வாரன்னு சொல்லியிருக்கு. நான் போய் கூப்பிட்டேன்.
சரிடா மச்சானை கூப்பிடுங்க, அப்புறம் அவர் பாட்டுக்கு அங்கே வேலை பார்த்துட்டு இருப்பாரு.
சரிடா சரிடா, மச்சானை கூப்பிட்டு வரேன் நான் போய். எப்படியும் ஒரு போர்க்களத்துக்கு அப்புறம் தானே தாலி கட்டு, அதுக்குள்ளே மச்சான் பந்தி வேலையை முடிச்சிடும்.
சரிடா, இருந்தாலும் மறந்துடாதீங்க, அதுக்காக தான் சொல்லுதேன்.
சொன்ன எதையுமே நாங்கள் மறக்கலடா, எல்லாமே ஞாபகத்தில் தான் இருக்குது. அப்பப்போ ரவுண்ட்ஸில் போயிட்டு தான் இருக்கோம்.
சரிடா, கவனமாக இருங்க.
சரி வா போவோம். நந்தினியை கூப்பிட்ட மாதிரி இருக்கு, அவள் போயிருப்பான்னு நினைக்க. வா. சரி மாலை எங்கே இருமே?
இங்கே தான்டா இருக்கேன்.
போட வேண்டியதானே, ஏக்கு வச்சிருக்க?
மாமா வரணும்ல.
எப்பா எங்கே இருக்கீங்க?
ஏன்டா இங்கே தான் வெளியே நிற்க? என்ன
என்னப்பா மாலை போடாண்டாமா இவனுக்கு மாப்பிள்ளைக்கு, நீங்கள் அங்கே நிற்கீங்க?
மறந்துட்டேன்டா. அவனை எங்கே? அவன் பாட்டுக்கு அங்கே உட்காந்துட்டு இருக்கானோ?
ஆமாம் தோற இங்கே தான் ரூமில் இருக்கார், வாங்க.
சரிடா நான் வாரேன்.
இப்போ நீங்கள் இன்னும் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணலையா?
பண்ணுதேன்டா பண்ணுதேன். டேய் என்னடா அமைதியாகவே நிற்க என்ன? சரி என்ன செய்ய மாமா? இப்படியே கேளுடா எப்போ பார்த்தாலும். நானே பீதியில் இருக்க மாமா, மாவ என்ன பண்ண போறாளோன்னு யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஓடா போய் தாலி கட்டுற வழியை பாரு. இங்கே நின்றுட்டு என்ன செய்வா ஏ செய்வாங்கிட்டு.
அதான் நான் இப்போ அதை தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், அதே தான் யோசிச்சுட்டு இருக்கேன் இந்த இவன்.
முதல்ல தாலி கட்ட விழுதாலும் என்னமோ தெரியல, இல்லை தாலி கட்ட பண்ணுவான்.
ஆமாம் அவ விட மாட்டா, பண்ணாதுன்னு சொல்லிடுவா. போடா
வெயிட் பண்ணி பாருங்க, உன் தங்கச்சி போடுற கூத்து என்னன்னு.
ஆ நாங்கள் பார்த்துக்குறோம், நீ முதல்ல கிளம்பு வா. நேரம் ஆகுதுடா, இப்போ போனால் தாண்டா கரெக்டாக இருக்கும். வா கொஞ்சம் மந்திரம்லாம் சொல்லணுமா, வா.
என்னத்த சொல்ல வா
பயப்படு, இப்பவுமே பயப்படு. இன்னும் நீ என் தங்கச்சிக்கு பயந்து தாண்டா இருக்க போகிற. சொன்னதுக்கு என்னமோ சொன்னால் என்கிட்ட எதுவுமே நடக்காதுன்னு இப்போ அவளை நினச்சி பயந்துட்டு இருக்க.
பாரு, அவ என்னன்னு மட்டும் எந்திக்கிட்டும், அதுக்கப்புறம் எப்படி என்கிட்ட வர வர வைக்கணும் மட்டும்.
ராஸ்கல்டா நீ, எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இருந்தாலும் நடிச்சிருவான்.
வேற எதுக்கு இந்த மாதிரி பேசுதிய? ம் வேற எதுக்கு சொல்லுதேன்? அவ என்ன ஆட்டம் போடுவான்னு எனக்கு தெரியாதா? ரொம்ப ஆட மாட்டாடா, பாருங்க நீங்க வேணா.
ஆடா அப்போ வேற தேடுவல்ல உன்னை.
தேடட்டும், நல்லா தேடட்டும்.
உனக்கு இருக்க குசும்பு யாருக்கும் வராதுடா. இவன் மட்டும் பார்க்கணுன்னா அங்கே போய் பார்த்துடணும். ஆனால் அவள் தேடும்போது இவன் விளாண்டுட்டு இருப்பான்.
தங்கச்சிட்ட எல்லாம் சொல்லியாச்சு, ஆ புரியாம இனி எப்படி இலைய வைக்க பாரு. அப்போ இருக்கட்டும்,
ரொம்ப பேசாதடா, நீ தான் அனுபவிக்க போகிற.
ஏற்கனவே தான் அனுபவிச்சாச்சா, வேற புதுசாக என்ன இருக்கு?
வாடா எரும மாடு. சரி அப்போ நான் நந்தினியை போய் கூப்பிட்டு வரேன்.
தொலைச்சு விடு தொலைச்சி வார வா.
அப்போ பேசாமல் வர வேண்டியதுதானே. இது இன்னைக்கு கல்யாணம் நாள் தான், அதான் சேட்டை அதிகமாக பண்ணிகிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். இன்றைக்கி தாண்டா பண்ண முடியும், இனிமே அவனால் பண்ண முடியாதுல்ல. வெளுத்துற மாட்டேன் நந்தினி.
ஆமாம், உன் தங்கச்சி வெளுத்து போடுவா, தொலைச்சு போடுவேன் தொலைச்சி.
இப்போ வரியா? நான் இழுத்துட்டு போட்டாடா.
போடா எட்டி பாரு, உன் தங்கச்சி வந்துட்டலான்னு.
வந்துட்டா வா இருமே.
சரி வாரேன்டா, வாங்க.
அப்பா நீங்கள் போய் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வாங்கப்பா, போங்கப்பா.
வாரேன்டா, போய் ட்ரெஸ் மாற்றிட்டு வரேன்.
இங்க பாரு பிரியா, மாப்பிள்ளை யாருன்னு தெரியும், மச்சான் தான்.
அதான் மைனி நானும் பார்த்து ஷாக் ஆகி நிற்கேன். அண்ணனா சொல்லவே இல்லை பார்த்தீங்களா யாருமே?
ஆமாடி, நந்தினி வேற இன்னும் பார்க்காம இருக்கா. தெரிஞ்ச என்ன ஆவான்னு தெரியாது. யாருமே எதிர்பார்க்கல மாப்பிள்ளை மச்சானா இருக்கணும்.
ஆமாம் மைனி, யாருமே எதிர்பார்க்கல இந்த சர்ப்ரைஸை. எதுக்காக அண்ணன் இப்படி பண்ணியிருக்கான்? இப்போ அண்ணன் லவ் பண்ணியிருக்கான் நந்தினியை. இப்போ நந்தினிக்கு சர்ப்ரைஸ் கொடுக்க தான் இந்த ஏற்பாடா?
ஆமாடி, அப்படி கூட இருக்கலாம்னு நினைக்கிறேன் பிரியா. இருந்தாலும் மச்சான் சொல்லாம இவ்வளவு வேலை பார்த்துருக்கு பாரு. உங்க அண்ணன் யாருமே சொல்லாமே இருந்திருக்காங்க நம்ம கிட்ட.
நந்தினி வேற என்ன பார்க்காம இருக்கா மைனி, பார்த்தா என்ன ஆவான்னு தெரில.
இரு இரு பாப்போம். என்னங்க இது மச்சான மாப்பிள்ளை நந்தினிக்கு?
ஆமாம் ஆமாம், கொஞ்சம் அமைதியாக இரு.
ஏங்க அப்ப சொல்லவே இல்லை நாங்க கேட்டதுக்கு?
அமைதியாக இரு பேபி, கொஞ்சம் பிறகு சொல்கிறேன். கல்யாணம் முடியட்டும்.
நீங்க ஏங்க சொல்லவே இல்லை மச்சான் மாப்பிள்ளைன்னு?
சௌமியா அதெல்லாம் பிறகு சொல்கிறேன் சௌமியா. இப்போ கொஞ்ச நேரம் அமைதியாக இரு. கல்யாணம் முடியட்டும், நான் வீட்டுக்கு போய் சொல்கிறேன்.
சரிங்க, ஆனா சொல்லிருக்கலாம்லங்க. நாங்களும் இதை எதிர்பார்க்கவே இல்லை. எவ்வளவு டென்ஷனா இருந்தோம்.
சரி வீடு வீடு.
சரி, தாலி கட்டிடுவோமா? தம்பி இந்தாங்க, இதை பிடிச்சி எல்லாத்துக்கும் நமஸ்காரம் பண்ணிருங்க.
என்ன
சொல்லு நந்தினி. என்ன?
என்ன மாமா எங்கண்ணா? காலையில் வந்து கிளம்புன்னு சொல்லிட்டு போச்சு. நான் கிளம்பிட்டு வரேன்னு சொல்லிச்சு, இன்னும் வரவே இல்லை. எங்கண்ணா?
அவனா இங்கே தாம்மா இருக்கான்.
இங்கே எங்கண்ணா இருக்காங்க? மாமா நான் பார்க்கணும், வர சொல்லுங்க. கல்யாணம் ஆக போகுதுண்ணா, வர சொல்லுங்க. மாமா நான் பார்க்கணுண்ணா கடைசியாக ஒரு டைம்.
இங்கே தாம்மா இருக்கான். அவனை பார்த்துட்டு தான் இருக்கான்.
எங்கண்ணா? இல்லை, அந்த பக்கம் அண்ணனும் பவியும் தான் இருக்காங்க, இந்த பக்கம் நீங்களாம் இருக்கீங்க. எங்கே போச்சு? என் கூட இருக்குன்னு தானே சொல்லிச்சு மாமா. கூப்பிடுங்கண்ணா ப்ளீஸ்ண்ணா, வர சொல்லுங்க மாமாவை. மாமா என்கிட்ட என்ன சொல்லிச்சு? தாலி கட்டுற வரைக்கும் உன்னை விட்டு நான் எங்கேயுமே போக மாட்டேன்னு சொல்லிச்சு. இப்போ வரவே இல்லை. நான் ரொம்ப நேரம் பார்க்கவே இல்லை மாமாவை.
நந்தினி அழாதம்மா, சந்தோஷமாக இருக்க வேண்டிய நேரம். அவன் எங்கேயுமே போகல, அவன் கூட தான் இருக்கான்.
இல்லை, இங்கே இல்லவே இல்லை. இருந்தால் என் பக்கத்தில் வந்திருக்கும்ல, என்னை பார்த்துருக்கும்ல.
அவன் பார்த்துட்டு தாம்மா இருக்கான் உன்னை. நீ தான் அவனை பார்க்கல.
எங்கே ரூமில் இருந்தா வீடியோவில் பார்க்க?
ரூம்லலாம் இல்லைம்மா, வீடியோலலாம் பார்க்கல, நேரில் தான் பார்த்துட்டு இருக்கான் அவனை.
முன்னாடி வர சொல்லுங்க மாமாவை, கூப்பிடுங்க. எங்கனுக்கு என்னண்ணா? நான் உங்கள் தங்கச்சியில் சொன்ன செய்வீங்கல்லாம், கூப்பிடுங்கண்ணா மாமாவை.
நந்தினி ஏம்மா இப்படி பேசுற? துறை உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டான். எங்கள் தங்கச்சில நீ. நீ சொன்னால் நாங்கள் கூப்பிட மாட்டோமா? நாங்கள் கூப்பிட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா துறை அப்போதே வந்துட்டான், உன் பக்கத்தில் தான் இருக்கான்.
இங்கே வந்துட்டா அப்பதே. அப்போ ஏன் என்னை பார்க்கலாம்? எங்கே போச்சு?
முன்னாடியே பார்த்தா போதுமா? மாப்பிள்ளை யாருன்னு பார்க்காண்டாமா?
மாப்பிள்ளையெல்லாம் நான் பார்க்க மாட்டேன், நான் மாமாவை தான் பார்ப்பேன். மாமா கூப்பிடுங்க.
மாமாவை பார்க்கணுமா? மாமாவை பார்க்கணுன்னா நீ மாப்பிள்ளையை பார்த்து தான் ஆகணும்.
என்னண்ணா சொல்கிறீங்க? புரியலையே.
மாப்பிள்ளையே திரும்பி பாருமா.
மாமா நீங்களா?
என்னாச்சு, எதுக்கு அழுது?
போங்க.
என்னடா எஞ்சி போயிட்டான்? அதானடா, இது எதிர்பார்க்கலையே.
என்னடா இப்படி பண்ணிட்டான்?
நான் எதிர்பார்த்தேன்டா.
சரி இப்போ என்ன பண்ண? நாங்கள் வேணா பேசி மறுபடியும் கூப்பிட்டு வரட்டுமா?
வேண்டாம் வேண்டாம், நீங்கள் யார் போனாலும் கோவப்படுவா.
என்னடா பண்ண? உன் பேட்டாடா போய் அழுதுட்டு இருப்பா பாரு, ஏதாச்சும் பண்ணிக்கிற போறான்.
அதெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டான், அழுதுட்டுருப்பான். சரி நான் போய் பேசி பார்க்கேன்.
நாங்களும் வரோம்டா. ஆமாடா நாங்களும் வரோம், வா போய் பேசுவோம் வா.
இருங்கடா, நான் போய் பார்க்கேன். அவள் பேசுறது கஷ்டம்தான்.
என்னடா பண்ண? பேச மாட்டான்னு அப்படியே விடணும்.
நான் போகிறேன், போய் பார்த்துட்டு அவள் மைண்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வரேன்.
நாங்க வேணா போய் பேசட்டுமா? ஆமா மச்சான், நாங்க வேணா பேசி கூட்டிட்டு வரட்டுமா?
வேண்டாம்மா, நீங்கள் யார் போனாலும் அவள் பேச மாட்டா, கேட்க மாட்டா.
என்ன மச்சான் செய்ய?
நான் போகிறேம்மா, நான் போய் பேசி பார்க்கேன். நீங்கள் போனாலும் அவள் பேச மாட்டா, வரையும் மாட்டா கூப்பிட்டாலும். டேய் இங்கே நின்னுங்க, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
சரிடா கவனம், கோவப்படாத.
சரிடா, கோவப்படல.
கோவமாக பேசினாலும் நீ சமாதானப்படுத்துகிற வழியை பாருடா.
சரிடா, நான் பார்த்துக்கிறேன்.